தமிழ்நாட்டோட முக்கிய ரயில் நிலையங்களில் ஒன்றான சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் அன்னைக்கு இரவு எப்பவும் போல சேலம் சென்னை எழும்பூர் விரைவு ரயில் சேலம் ஸ்டேஷனில் இருந்து சென்னை நோக்கி கிளம்புச்சு. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக அந்த ட்ரெயினில் கூடுதலாக ஒரு பெட்டி இணைக்கப்பட்டிருந்துச்சு. கூடுதலாக இணைக்கப்பட்டிருந்த அந்த பெட்டியில் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு சொந்தமான பணம் இருந்துச்சு. அது எல்லாமே சேதமடைஞ்ச நிலையில் இருந்த பழைய 500 ரூபாய் நோட்டுகள். நாமக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட அந்த பணத்தோட மதிப்பு 342 கோடி. பணத்தோட பாதுகாப்புக்காக 12 துப்பாக்கி ஏந்திய போலீஸ் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அது ஒரு சீல் செய்யப்பட்ட பெட்டியாக இருந்ததால அதுக்கு பக்கத்தில் இருந்த மற்ற பெட்டிகளில் தான் பாதுகாப்புக்கு வந்த போலீஸ்காரர்கள் பயணம் செஞ்சாங்க. ஒரு பெட்டி முழுக்க பல கோடி அளவிலான பணம் இருந்ததால ட்ரெயின் நின்ன எல்லா ஸ்டேஷன்லையுமே போலீஸ்காரங்க இறங்கி அந்த ரயில் பெட்டியை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. 2016 ஆகஸ்ட் இரவு 9:30 மணிக்கு புறப்பட்ட அந்த ரயில் அதற்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி சென்னை வந்தடைஞ்சது. வழக்கமாக சென்னைக்கு காலையில் 4:30 மணிக்கு வந்து சேர்ற அந்த ரயில் அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்தடைஞ்சுது. ரயில் பயணிகள் எல்லாருமே இறங்கி போனதுக்கு அப்புறமா அந்த ட்ரெயின்ல இருந்து அந்த சீல் செய்யப்பட்ட பெட்டி மட்டும் பிரித்து எடுக்கப்பட்டு சேத்துப்பட்டு ரயில் பணிமனைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அன்னைக்கு காலை 10:55 மணி அளவில் ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் பணப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த பெட்டிக்குள்ளே ஏறி பணத்தை சரிபார்க்க போனப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ரயில் பெட்டிக்கு மேல் பக்கத்துல இருந்து ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு சதுரமான ஒரு துளை இருக்கிறத பார்த்து அவங்க வாயடைச்சு போனாங்க. பணம் எல்லாம் பத்திரமா இருக்கான்னு சோதனை பண்ண அதிகாரிகளுக்கு ஏமாற்றமே கிடைச்சிது. மொத்தம் இருந்த 342 கோடி பணத்துல ரூபாய் 5 கோடியே 78 லட்சம் பணம் கொல்ல போயிருக்கிறத அந்த அதிகாரிகள் கண்டறிஞ்சாங்க. இந்த கொள்ளை யாரால எங்க எப்படி நடந்துச்சுன்னு எழுந்த கேள்விகளுக்கு யூகத்தின் அடிப்படையில கூட போலீஸால பதில் சொல்ல முடியல. வரலாற்றுல இந்தியாவோட மிகப்பெரிய ரயில் கொள்ளைகள்ல ஒன்றா கருதப்படுற 2016வது வருஷம் தமிழ்நாட்டோட சேலம் டு சென்னை ரயில் கொள்ளையில அவ்வளவு பாதுகாப்பு இருந்தும் எப்படி கொள்ளை நடந்துச்சு, இந்த கொள்ளையில ஈடுபட்டவங்களை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhuenna. இந்தியா கண்டிடாத மிகப்பெரிய ரயில் கொள்ளை சம்பவம் நடந்திருக்குன்னு உணர்ந்த தமிழக காவல்துறை தங்களுக்கு முன்னாடி இருந்த சவால்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. காவல்துறையில இருந்த பல்வேறு அதிகாரிகள் கொள்ளை நடந்த அந்த ரயில் பெட்டியை வந்து பார்வையிட்டாங்க. கைரேகை நிபுணர்கள் வந்து ஆய்வு பண்ணாங்க.
சேலத்துல இருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற அனைத்து ரயில் நிலையங்களும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. பணம் ஏத்தப்பட்டப்போ சேலம் ரயில் நிலையத்துல பணிகள்ல இருந்த ரயில் நிலைய மேலாளர் முருகேசன், பார்சல் ஊழியர்கள், ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், வியாபாரிகள் அப்படின்னு எல்லாருமே தீவிரமா விசாரிக்கப்பட்டாங்க. இதுக்கிடையில இந்த வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. சேலம் ரயில் கடந்து வந்த இருப்பு பாதை முழுக்க சோதனை பண்ண போலீசார் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் ரயில் பாதைக்கு பக்கத்துல இருந்த கிராமங்கள்ல உள்ள அனைத்து தரப்பினரையும் தீவிரமா விசாரணை பண்ணாங்க. ஓடுற ட்ரெயின்ல கொள்ளை அடிச்சிருக்கவே முடியாது, கண்டிப்பா ரயில் நின்ன ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல தான் கொள்ளை நடந்திருக்குன்னு போலீஸ் முன்முடிவுக்கு வந்ததோட அதை நோக்கியே அவங்களோட முதல் கட்ட விசாரணையும் இருந்துச்சு. இதனால ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த சிசிடிவி காட்சிகள் தரவா ஆய்வு செய்யப்பட்டுச்சு. ரயில் நிற்கும் போது தான் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு மீடியாக்காரங்க கிட்ட சிபிசிஐடி உறுதியா சொன்னாங்க. ஆனா பணத்துக்கு காவல் வந்த துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் ரயில் நின்ன இடங்கள்ல தீவிரமா கண்காணிப்புல ஈடுபட்டதாகவும் ரயில் ஓடும்போது மட்டுமே மற்ற பெட்டிகள்ல ஏறி பயணம் செஞ்சதாகவும் சொன்னாங்க. இதனால ரயில் நிலையங்கள்ல ரயில் நிற்கும் போது பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்க தரப்புல வாதம் வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த வாதத்துல திருப்தி அடையாத தனிப்படையினர் துப்பாக்கி ஏந்தி வந்த காவலர்கள்கிட்டயே விசாரணையை பண்ணாங்க. சேலம் முதல் சென்னை வரை இருந்த நூற்றுக்கணக்கான சிசிடிவி கேமரா காட்சிகள் மீதான ஆய்வு, ரயில் நிலையங்கள்ல ஆய்வு அப்படின்னு எதுலையுமே எந்த ஒரு துப்புமே கிடைக்காம இருந்துச்சு. இதன் தொடர்ச்சியா சேலம் முதல் சென்னை வரையிலான 350 கிலோமீட்டர் இருப்பு பாதை சோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா அதுலயும் எந்த தடயமும் கிடைக்கல. 350 கிலோமீட்டர் தொலைவிலான பயணத்துல சுமார் 100 செல்போன் கோபுரங்கள்ல பதிவான அழைப்புகளையும் அலசி ஆராய்ஞ்சாங்க சிபிசிஐடி. தாம்பரம் டு எழும்பூருக்கு இடைப்பட்ட பகுதியில தான் ரயிலின் மேற்கூரையில கொள்ளையர்கள் துளையிட்டு கொள்ளையடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சந்தேகம் எழுப்பின சிபிசிஐடி அதிகாரிகள் சேலம் சென்னை விரைவு ரயில தாம்பரத்துல இருந்து எழும்பூர் வரைக்கும் இயக்கி கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை சம்பவம் நடந்த நாளில் பதிவான காட்சிகளோட ஒப்பிட்டு பார்த்தாங்க. ஆனா அதுலயும் எந்த தடயமும் கிடைக்கல. இந்த நிலையில சந்தேகிக்கப்படுற வகையில பழைய கிழிஞ்ச 500 ரூபாய் நோட்டுகளை யாராச்சும் மாத்துனா உடனே தகவல் தருமாறு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தாங்க சிபிசிஐடி போலீஸ். மேலும் இந்த சம்பவம் தொடர்பா துப்பு துலங்குற வகையில ஏதாச்சும் முக்கியமான தகவல் கொடுத்தா அவங்களுக்கு ரூபாய் 2 லட்சம் வெகுமதி வழங்கப்படும்னு சிபிசிஐடி அறிவிச்சாங்க. சைபர் கிரைம் வழக்குகளில் சிறப்பாக செயலாற்றின பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த 50 போலீஸ்காரங்க இந்த வழக்கில் ஈடுபடுத்தப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. சேலத்துல இருந்து பணத்தோட பயணிக்கிறதுக்கு முன்னாடி ரயில் பெட்டி காலியா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு நாள் முழுக்க நின்றிருந்ததா சொல்லப்பட்டுச்சு. அங்க இருந்து கோவை போயிட்டு அதுக்கப்புறம் சேலம் வந்து சேர்ந்திருக்க ரயில் பெட்டி. அதனால சிபிசிஐடி போலீஸோட கவனம் அந்த பாதையை நோக்கியும் இருந்துச்சு.
பெட்டிக்குள்ள பணத்தை ஏத்துறதுக்கு முன்னாடியே கொள்ளை கும்பல் ரயில்ல துளை போட்டுட்டு அதை மூடி வச்சிருக்கலாம்னு கருதுனாங்க சிபிசிஐடி. அப்படி கொள்ளை சம்பவம் நடந்திருந்தா பணம் கொண்டு போற தகவல் தெரிஞ்சவங்க தான் கொள்ளை சம்பவத்தை நடத்திருக்கணும் அப்படிங்கிற சந்தேகமும் வளர்த்துச்சு. வங்கிகளுக்கு பணத்தை மரப்பெட்டியில பார்சல் பண்ற ப்ராசஸை சேலத்துல இருக்கிற பிரபல பார்சல் நிறுவனம் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த நிறுவனத்துக்கும் பேங்க்ல இருக்கிற ஒரு சில அதிகாரிகளுக்கு மட்டுமே பணம் சென்னைக்கு கொண்டு போற தகவல் தெரியும்னு காவல்துறை அதிகாரிகள் அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த எல்லா முயற்சிகள்லையுமே போலீஸுக்கு ஏமாற்றமே கிடைச்சிது. இப்படிலாம் நடந்திருக்க லாஜிக் இருக்குங்கிற எல்லா கோணத்திலையுமே போலீஸோட விசாரணை இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லைங்கிற கோணத்துல தான் போலீஸோட விசாரணை இல்லவே இல்லை. அந்த லாஜிக் இல்லாத கோணம் தான் ஓடுற ட்ரெயின்ல கொள்ளையடிக்கிற சம்பவம். ஓடுற ட்ரெயின்ல ஓட்டை போட்டு கொள்ளையடிச்சிருந்தா அது சர்வ சாதாரணமா செஞ்சிருக்க முடியாது. மிகப்பெரிய அளவுல திட்டமிட்டு கொள்ளை நடந்திருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க சிபிசிஐடி. சேலம் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் விருதாச்சலம் வரைக்கும் டீசல்லையும் அதுக்கப்புறமா மின்சாரத்திலையும் இயக்கப்படும். அதனால மின்சாரத்துல இயக்கப்படுற பகுதிகளில் ரயிலோட மேற்கூரையில ஏறி துளையிடுறது முடியாத காரியம். அப்படின்னா டீசல்ல இயக்கப்படுற சேலம் விருதாச்சலம் இடைப்பட்ட பகுதியில தான் கொள்ளை நடந்திருக்கும் அப்படின்னு சிபிசிஐடி ஒரு யூகத்துக்கு வந்தாங்க. இப்படியா இந்த கொள்ளை சம்பவம் நடந்து 2 வருஷங்கள் ஆகியும் இந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமுமே கிடைக்கல. இதை தொடர்ந்து கொள்ளையர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இஸ்ரோவோட உதவியை நாடினாங்க சிபிசிஐடி. இந்தியாவோட ஹை ரெசல்யூஷன் அப்சர்வேஷன் சேட்டலைட்ஸ் மூலமா எடுக்கப்பட்ட போட்டோஸ் மூலமா ஏதும் டீட்டெயில் கிடைக்குதான்னு இஸ்ரோ தங்களால முடிஞ்ச உதவியே பண்ணாங்க. இந்த போட்டோஸ் 0.8 மீட்டர் வரைக்கும் ரெசல்யூஷன் கொடுக்கக்கூடிய போட்டோஸா இருக்கும். அதாவது ஒரு மனுஷனோட உருவம் வரைக்கும் இந்த சேட்டலைட்ஸ் போட்டோஸ்ல பார்க்க முடியும். அப்படி ஆய்வு பண்ணதுல தான் இந்த வழக்குல ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிது. சேலத்துல இரவு 9:30 மணிக்கு கிளம்புன இந்த ட்ரெயின் அடுத்து அயோத்தியாப்பட்டினம், வாழப்பாடி கேட், எடப்பூர் ரோடு, அட்டூர், சின்னசேலம் அப்படின்னு முதல் 5 ரயில் நிலையங்கள்ல வந்து நிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம தான் வந்திருக்கு. இரவு 10:49க்கு சின்ன சேலம் வந்து அந்த ஸ்டேஷன்ல ஒரு நிமிஷம் நின்று 10:50 மணிக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா தான் கொள்ளையடிக்கப்பட்ட பெட்டியில ஒரு சிலர் ஏறி இருக்கிறதும் அதுக்கப்புறமா தான் அந்த ரயில் பெட்டியில துளையிடப்பட்ட சம்பவங்களும் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சின்ன சேலத்துக்கு அப்புறம் சுமார் 1 மணி நேரம் எந்த ஸ்டேஷன்லையும் நிற்காம இரவு 11:55க்கு விருதாச்சலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்த அந்த கால இடைவெளியில தான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. இஸ்ரோவோட புகைப்படங்கள் எந்த இடத்துல பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுக்க உஷாரான அதிகாரிகள் அந்த பகுதியை சுத்தி இருக்கிற செல்போன் டவர்ஸ்ல ரெஜிஸ்டர் ஆன டீடைல்ஸை ஆராய தொடங்கினாங்க. ஓடுற ட்ரெயின்ல கொள்ளைங்கிறது தமிழ்நாட்டுக்கு புதுசுங்கிறதால இந்த வழக்குல வடமாநில கொள்ளையர்கள் தான் ஈடுபட்டிருக்கணும்னு முடிவுக்கு வந்தாங்க சிபிசிஐடி. கொள்ளை சம்பவம் நடந்த அந்த 2016 ஆகஸ்ட் 8ஆம் தேதி எந்தெந்த விடுதிகளில் வடமாநிலத்தவர்கள் தங்கியிருந்தாங்க, அவங்களோட பேரு, ஃபோன் நம்பர், அட்ரஸ் அப்படின்னு எல்லாத்தையும் சிபிசிஐடி கலெக்ட் பண்ணாங்க. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி இருக்கிற கடைகளில் வேலை செய்கிற வட மாநிலத்தவர்கள் யாராச்சும் கொள்ளை சம்பவம் நடந்த அந்த காலகட்டத்தில் நீண்ட விடுமுறையில் போனாங்களா, இல்லை அந்த கொள்ளை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் வேலைக்கு வராமல் இருக்காங்களா அப்படின்னு சிபிசிஐடி விசாரணையை மேற்கொண்டாங்க.
இதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஓடுற ட்ரெயினில் கொள்ளையடிச்சவங்க யாரு அப்படிங்கிற ரீதியில விசாரணையை தீவிரப்படுத்தி 40 பேர் அடங்கிய தனிப்படை போலீசார் வெவ்வேறு குழுக்களாக பிரிஞ்சு பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு போய் விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. இந்த நிலையில தான் சேலத்துல இருந்து விருதாச்சலம் வரைக்கும் பதிவாகி இருந்த செல்போன் அழைப்புகளை ஆய்வு பண்ணும்போது மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பார்டி கொள்ளை கும்பல் பயன்படுத்தி வந்த மொபைல் போன் எண்களுக்கு அழைப்புகள் போயிருக்குங்கிறத சிபிசிஐடி அதிகாரிகள் கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த இடத்துல போலீஸுக்கு இன்னொரு முக்கியமான சிக்கலும் இருந்துச்சு. பார்டி இனக்குழுவுல பல்வேறு பிரிவுகள் இருக்கிறதும் அதுல எந்த பிரிவை சேர்ந்தவங்க ரயில் கொள்ளையில சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு கண்டுபிடிக்கிறதுல போலீஸுக்கு ஒரு சிக்கல் உருவாச்சு. பார்டி இனக்குழு கொள்ளை கும்பலா அறியப்பட்டாலும் உண்மையில இந்த இனத்தை சேர்ந்தவங்களோட வரலாறு ரொம்பவும் சோகமானது. ஒரு சுத்தமான வேட்டைக்காரர்களா இருந்த பார்ட்டி இனக்குழுவினர் இந்திய சுதந்திர போராட்டத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி இருக்காங்க. முதல் சுதந்திர போர் முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா 1871வது வருஷம் பிரிட்டிஷ் அரசு கிரிமினல் ட்ரைபஸ் ஆக்ட் அப்படிங்கிற கொடூரமான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் கீழே 150 பழங்குடியின மக்களை கொண்டு வந்து அவங்கள கிரிமினல்னு வரையறுத்தாங்க. அதுல ஒரு பழங்குடியினம் தான் இந்த சேலம் ரயில் கொள்ளையில ஈடுபட்ட பார்டி இனக்குழு. சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்த கிரிமினல் ட்ரைபஸ் ஆக்ட் ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் சமூகத்துல அவங்க தொடர்ச்சியா குற்றவாளிகளாவே பார்க்கப்பட்டாங்க. வேலை வாய்ப்புகள் இல்லாததால அவங்க கொள்ளையடிக்கிறத தொழிலாவே பண்ண ஆரம்பிச்சாங்க. கொள்ளைக்கு போறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல திட்டம் போடுறவங்க தான் இந்த பார்ட்டி இன மக்கள். இதனால தான் சிறப்பாக செயல்படக்கூடிய தமிழக சிஐடி அதிகாரிகளாலேயே இவங்களை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், டெல்லி, ஹரியானா, குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் இளநீர் வியாபாரி, சலவை தொழிலாளி போல தங்கியிருந்து துப்பு துலக்குனாங்க தமிழக சிபிசிஐடி அதிகாரிகள். இந்த நேரத்துல தான் கொள்ளையில ஈடுபட்டிருக்கலாம்னு சந்தேக வலயத்துக்குள்ள இருந்த தினேஷ் பார்டி, ரோகன் பார்டி அப்படிங்கிற 2 பேர் சென்னைக்கு வர்றதா தமிழக சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சது. இந்த தகவலின் அடிப்படையில சென்னைக்கு வந்த அவங்க 2 பேருமே 2018 அக்டோபர் 30 அன்னைக்கு தமிழக போலீசால சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டாங்க. சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்ட அவங்க கிட்ட விசாரணை பண்ணும்போது தான் இந்த வழக்கு சம்பந்தமான எல்லா தகவல்களுமே வெளிவர தொடங்குச்சு. அவங்க 2 பேருமே சேலம் டு சென்னை ரயில் கொள்ளையில ஈடுபட்ட கொள்ளை கும்பலை சேர்ந்தவங்க தான் நாங்க அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன வாக்குமூலங்களின்படி மொகர் சிங் அப்படிங்கிற கொள்ளை கூட்ட தலைவன் தலைமையிலான 16 பேர் கொண்ட குழு தான் இந்த ரயில் கொள்ளையில ஈடுபட்டது தெரிய வந்துச்சு. சாலை ஓரங்கள்ல, ரயில் நிலையங்கள்ல நீண்ட நாட்களா வேவு பார்த்து திட்டமிட்டதுக்கு அப்புறமா தான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. எப்போ ரயில் கிளம்புது, எந்தெந்த ஸ்டேஷன்ல எவ்வளவு நேரம் நிற்குது, பெரிய பெரிய பார்சல் வந்தா சரக்கு போக்குவரத்து அதிகாரிகள் அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் நோட்டமிட்டதுக்கு அப்புறமா தான் இந்த கொள்ளைக்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. பயணிகள் போல டீ குடிக்கிறது, பேப்பர் படிக்கிறதுன்னு நோட்டமிடுற வேலையை செஞ்சிருக்காங்க கொள்ளையர்கள். அப்படி வேவு பார்க்கும்போது பொதுமக்களுக்கும் போலீஸுக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க.
எல்லா தகவல்களையும் சேகரிச்சதுக்கு அப்புறமா பணம் எடுத்து செல்லப்படுற நாளுக்காக காத்திருந்திருக்காங்க. கொள்ளையர்கள் 16 பேருக்கும் அவங்களுக்கான வேலைகள் பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. 5 பேர் கொண்ட டீம் ட்ரெயின் மேல ஏறி பணத்தை கொள்ளையடிக்கணும். ட்ரெயினுக்குள்ள இருக்கிற வேறொரு 5 பேர் கொண்ட டீம் அவங்க கிட்ட இருந்து பணத்தை கைப்பற்றணும். 6 பேர் விருதாச்சலத்துல இருந்து மத்திய பிரதேசத்துக்கு அந்த பணத்தை கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க பிளான் போட்டு வச்சிருந்திருக்காங்க. அவங்க போட்ட பிளான் படி ஆகஸ்ட் 8 அன்னைக்கு சின்ன சேலம் விருதாச்சலம் இடைப்பட்ட பகுதியில ஜன்னல் கம்பி வழியா 5 கொள்ளையர்கள் ரயில் மேற்கூரையில ஏறி எப்பவெல்லாம் ட்ரெயினோட ஹார்ன் சவுண்ட் கேக்குதோ அப்பவெல்லாம் மேற்கூரைய கொஞ்சம் கொஞ்சமா தகர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2 பேர் மட்டும் உள்ள போய் மரப்பெட்டிகளை உடைச்சி அதுக்குள்ள இருந்த பணத்தை அவங்க கொண்டு வந்த லுங்கிகள்ல மூட்டையா கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்கூரையில இருந்தவங்க அவங்க வச்சிருந்த பண மூட்டைகளையும் பெட்டிக்குள்ள இருந்தவங்களையும் மேல தூக்கியிருக்காங்க. ஏற்கனவே ரயில் பெட்டிக்குள்ள இருந்த மற்றொரு 5 பேர் கொண்ட குழு மேலே இருக்கிற குழு கிட்ட இருந்து பணத்தை கைப்பற்றி மேலும் மேலே இருந்தவங்க திரும்பவும் ரயில் பெட்டிக்குள்ள வரத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விருதாச்சலத்துல ரெடியா இருந்த 6 பேர் கொண்ட குழு கிட்ட அந்த பணம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. பணத்தை வாங்கின அந்த குழு விருதாச்சலத்துல இருந்து ஆந்திரா வரைக்கும் வாடகை கார்ல போய் அதுக்கப்புறமா மத்திய பிரதேசத்துக்கு போயிருக்காங்க. கொள்ளை கும்பல் கொள்ளையடிச்ச ஆரம்பத்துல கிழிஞ்ச ரூபாய் நோட்டுகளை முடிஞ்ச வரைக்கும் மாத்தி ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. இந்த நிலையில 3 மாசங்களுக்கு அப்புறம், அதாவது 2016 நவம்பர் 8 அன்னைக்கு 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்சாரு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இந்த செய்தி கொள்ளையர்களுக்கு பேரிடியா அமைஞ்சுது. ஒட்டுமொத்த பணத்தையும் மாத்துறதுக்காக எடுத்துட்டு போனா மாட்டிக்குவோம்னு தெரிஞ்சுக்கிட்டு கொள்ளையர்கள் தங்களால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை மாத்திருக்காங்க. தங்களோட திட்டம் வெற்றிகரமா முடிஞ்சிருந்தாலும் அது வரைக்கும் காவல்துறை கிட்ட சிக்க மாட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவங்க இருந்திருக்காங்க. ஆனா இவங்களை பிடிக்கிறதுக்காக தமிழக காவல்துறை இஸ்ரோ வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தமிழக காவல்துறை சிறப்பா துப்பு துலக்கிய வழக்குகள்ல இந்த சேலம் சென்னை ரயில் கொள்ளை சம்பவமும் முக்கியமானதா கருதப்படுது. அப்படி சிறப்பா கையாண்ட தமிழக காவல்துறைக்கு நாம ஒரு ஸ்பெஷல் சல்யூட்டே அடிக்கலாம். இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.